விஜய் காவேரி இப்படி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா இதெல்லாமே சாரதாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதாவது சாரதா எங்க காவேரியை வந்து பிரிச்சு கூட்டிட்டு போகணுன்ற ஒரு முடிவோட இருக்காங்க. முதல் வேலையா எங்க காவேரிக்கு விவாகரத்து வாங்கி ஆகணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனை தான் எங்க காவேரிக்கு போடவும் செய்றாங்க. காவேரி அடுத்த நாள் எங்க வீட்ல இருந்து ஸ்டாலுக்கு கிளம்புற நேரம் பார்த்து எங்க காவேரி கிட்ட சாரதா பேசுறாங்க. இங்க பார், இதுக்கப்புறம் நாம இங்க இருக்க வேண்டாம், இன்னைக்கு ஈவினிங்கே நம்ம கொடைக்கானல் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன திடீர்னு எதுக்கு கொடைக்கானல் அப்படின்னு எங்க கோவத்தோட காவேரி கேட்க, என்னடியாத்தா இதே இங்க ஊர்ல இருந்து இன்னமும் இந்த குடும்பத்தையும் வீட்டுல இருக்கவங்களையும் காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும் முடிவு பண்ணிட்டியா? உன் அக்கா கங்காவை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அவளுக்கு நேற்று நைட்டு திடீர்னு வயிற்று வலி ஏற்பட்டுடுச்சு, ஆனா உனக்கு எதுவுமே தெரியாதுல்ல அப்படின்னு கேக்குறாங்க. அக்கா என்ன காச்சுன்னு ரொம்ப கவலையோட போய் கேக்குறாங்க காவேரி. இங்க பாருக்கா, உனக்கு எதுவும் ஆகாது, நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்லடி, இவங்க தான் சின்ன விஷயத்த பெருசுப்படுத்திட்டு இருக்காங்கன்னு கங்காவும் சொல்ல, எதடி சின்ன விஷயம், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உண்டாயிருக்கா இந்த சந்தோஷம் எங்களுக்கு கொஞ்ச நேரம் கூட நிலைக்காது போலயே, அந்த அளவுக்கு இந்த வீட்டுல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை நடக்குது. டே குமரா, நான் கங்காவை கூட்டிட்டு ஊர் கிளம்புறேன், நீங்க எல்லாரும் வந்தா வாங்க, இல்ல இங்கே இருக்கிறனாலும் இருங்க, எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் கங்காவை பக்கத்திலே வச்சு நான் அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா நீ வேற ஏமா இடையில இருக்கிற பிரச்சனை பெருசுப்படுத்துற, கொஞ்சம் அமைதியா இருமான்னு குமரன் அம்மாவை பார்த்து எங்க கண்டிஷனா பேச, உடனே சாரதா சொல்றாங்க, அப்போ உனக்கு இங்கதான் இருக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா அடுத்து நான் சொல்றதை நீ செஞ்சுதாகணும்னு சொல்றாங்க. என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு காவேரி கேட்க, நீ அந்த பையனை டிவோர்ஸ் பண்ணணும், உனக்கும் அவனுக்கு இனி எந்த உறவும் இருக்கக்கூடாது, இந்த தாலின்னு ஒண்ணு சுமந்துட்டு இருக்கிறதுனால தானே ஆளாளுக்கு உன்கிட்ட கேள்வி கேட்கறாங்க, அப்படி ஒண்ணு உன் கழுத்துல சுமக்க வேண்டாம், கஷ்டம்னு தெரிஞ்சு அதை எதுக்கு நீ சுமந்துட்டு இருக்கணும், தூக்கி போட்டுட்டு இங்க நல்லபடியா வாழ்றதுக்கு வழிய பாரு, முதல்ல அவனை டிவோர்ஸ் பண்றதுக்கான ஏற்பாட்டை பண்ணணும், தம்பி நீங்க தான் இதுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு குமரன் கிட்ட சொல்ல, அத்தை என்னத்தை நீங்க திடீர் திடீர்னு முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்களே பண்ணலனாலும் நான் இதை பண்ணதான் போறேன், இங்க பாருடி, நீ அந்த பையனை டிவோர்ஸ் பண்ற, அதுதான் நம்ம குடும்பத்துக்கும் நான் உனக்கும் நல்லது அப்படின்னு சாரதா ரொம்ப கண்டிஷனா பேசிட்டு போக, ரொம்ப கோவத்தோட தான் காவேரி கிளம்பி இங்க ஸ்டாலுக்கு போறாங்க. அங்க போய் சந்தோஷமே இல்லாம உட்காந்துருக்க அப்ப அந்த இடத்துக்கு விஜய் வராங்க. விஜய் வந்து காவேரியை பாக்குறதுக்காக வரவங்க, என்னாச்சுமா, ஏமா வீட்டுல எதுவும் பிரச்சனையா, நேற்று நைட்டு லேட்டா வீட்டுக்கு போனேன்னு வீட்டுல ஏதாவது திட்டினாங்களா அப்படின்னு விஜய் கேட்க, காவேரியும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை விஜய், இது வேற விஷயம்னு நடந்த விஷயத்தை ஒண்ணு விடாம காவேரி விஜய் கிட்ட சொல்றாங்க. விஜய் இதையெல்லாம் கேட்டு அப்படியே துடிச்சு போறாங்க. என்ன சொல்ற, அப்போ உங்க அம்மா சொல்ற மாதிரி என்ன டிவோர்ஸ் பண்றியா நீ அப்படின்னு கேட்க, என்ன நீங்க அம்மா தான் இப்படி சொல்றாங்கன்னா நீங்களும் இப்படி என்னை காயப்படுத்துற மாதிரி பேசுறீங்க, யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு நடந்துருவேனா, எப்படியாவது அம்மா மனசை மாத்தி உங்களை ஏத்துக்க வைக்கணும்னு தான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணேன், ஆனா அவங்க அதெல்லாம் புரிஞ்சுக்காம என்னுடைய வாழ்க்கையை அவங்களே முடிவெடுக்கிறாங்க, முடிவெடுக்கிறது நல்ல விதமா இருந்தா எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனா உங்களையும் என்னையும் நம்பி இப்போ என் வயித்துல குழந்தை இருக்கு, இந்த குழந்தைக்கு நான் செய்யற துரோகம்னா அது உங்களை டிவோர்ஸ் பண்றது மட்டும்தான், அதுவும் இல்லாம அம்மா சொல்றாங்கன்னு நான் எப்படி அதை செய்ய முடியும், இத்தனை நாள் வெண்ணிலா எனக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தா, இப்போ எங்க அம்மா வெண்ணிலாவுடைய டார்ச்சரை அவங்க ஆரம்பிக்கிறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர இங்க எந்த டார்ச்சலும் புதுசு கிடையாதுங்க அப்படின்னு விஜய் கிட்ட சொல்ல, நான் வேணா உங்க வீட்டுல வந்து பேசி பார்க்கட்டுமான்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானே இன்னைக்கு நைட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லி எனக்கு நீங்க தான் முக்கியம்னு அம்மா கிட்ட சொல்ல தான் போறேன் அப்படின்னு காவேரி முடிவை எடுக்க, இதை கேட்ட விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ எப்பதான் இந்த விஷயத்த வீட்டுல சொல்வ, என் கூட வந்து சந்தோஷமா இருக்க போறேன்னு நான் ஒவ்வொரு நாளும் எண்ணிட்டே இருக்கேன் காவேரி. சீக்கிரமாவே இந்த விஷயத்தை இன்னைக்கே சொல்லிடு, அதான் உனக்கும் எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நம்ம குழந்தைக்கும் அதுதான் நிம்மதியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இங்க காவேரியும் அதே எண்ணத்தோட தான் இருக்காங்க. சரி நீ அதை பத்தியே யோசிச்சு கொஞ்சம் கூட டயர்ட் ஆயிக்காம வா போகலான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க காஃபி ஷாப்க்கு. அங்க போயிட்டு காவேரிக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சுதான் அழைச்சிட்டு வரவும் செய்யறாங்க. அப்படி வந்த பிறகு காவேரி ரொம்ப ஆசையா விஜய்கிட்ட கேக்குறாங்க, விஜய் கோவிலுக்கு போகணும் போல இருக்கு, மனசுக்கும் சரியில்லை, கடவுளை பார்த்து வேண்டிட்டு அதுக்கப்புறமா வீட்டுல போய் அம்மா கிட்ட விஷயத்த சொல்லலாம்னு நினைக்கிறேன், என்னை கோவிலுக்கு கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது சரி வான்னு எங்க காவேரியை கூட்டிட்டு விஜயும் நேரா கோவிலுக்கு போறாங்க. கோவில போய் ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கோவில் பிரகாரத்தை சுத்திட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு வெளியே வரும்போது தான் எங்க காவேரிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தவருடைய மனைவி வந்து அதே கோவில்ல மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதே கோவில்ல தான் வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டருடைய மனைவி அந்த கோவில்ல மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இங்கேருந்து ஓடி போறாங்க விஜயும் காவேரியும். தன்னுடைய கார்லயே அவங்கள கூட்டிட்டு நேரம் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த பிறகுதான் அவங்க ப்ரெஷர்னால தான் மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னு விஷயமும் தெரியுது. சரின்னு அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி அவங்க வரவழைக்கிறாங்க. வந்த பிறகுதான் அவங்க யாருன்றதே விஜய் பார்க்குறாங்க. விஜய் அதாவது வெண்ணிலாவை கூட்டிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தவருடைய ஹஸ்பண்ட் தான் இப்போ வராங்க. டாக்டர் நீங்களா அப்படின்னு சொல்லும்போது என் ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கால் பண்ணீங்களே, அது நீங்கள் தானே அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. ஆமாம் சார் நாங்கள் தான். நீங்கள் அதுவும் உங்கள் ஒய்ஃப் தானா? திடீர்னு அவங்களுக்கு கோவிலில் மயக்கம் வந்துடுச்சு, நாங்கள் தான் கொண்டு வந்து அட்மிட் பண்ணினோம் அப்படின்னு சொல்லும்போது அவள் காலையில் மாத்திரை சாப்பிடாம மறந்துட்டு போயிட்டாப்பா, அதான் பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் போய் உங்கள் ஒய்ஃபை பாருங்கன்னு சொல்லும்போது விஜய் காவேரி ரெண்டு பேருமே வராங்க. பக்கத்தில் அந்த டாக்டரும் போகிறாங்க. அங்கே தான் ஒய்ஃபை பார்த்துட்டு, அப்பாடா உனக்கு எதுவும் ஆகலை, உனக்கு ஏதாவது ஒன்றுனா நான் என்ன பண்ணியிருப்பேன், காலையில் ஒரு சின்ன சண்டை அதுக்கு போய் மாத்திரை போடாமல் கிளம்பி போயிட்டேன், இப்போ பாரு என்ன ஆயிடுச்சுன்னு, என் மேலே கோவத்தை காட்டி உனக்கு தான் பிரச்சனை வருது, இனிமேலாவது வீட்டில் என்கிட்ட சண்டை போடாமல் தினமும் நல்ல மாதிரியா இருக்க பழகுன்னு சொல்லும்போது இங்கே அவங்களும் அரை மயக்கத்தில் இருக்கிறதுனால தலையை மட்டும் ஆட்டிட்டு படுத்திருக்காங்க. வெளியே வர எங்கள் டாக்டரும் விஜய் காவேரி கிட்டையும் பார்த்து நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லைன்னா அவளை வேற யாராவது கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருப்பாங்க தான், ஆனால் அது நீங்கள் தான் கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கணும்னு அந்த கடவுளே விதிச்சிருப்பார் போல அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்கு கடவுளெல்லாம் இதில் இழுக்கிறீங்கன்னு காவேரி கேட்க, எல்லாத்துக்கும் சம்மதம் இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரியான நேரத்தில் என் ஒய்ஃபை கொண்டு வந்து அட்மிட் பண்ணி அவளை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, அதுக்கு நன்றி கடனா நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் இத்தனை நாள் நான் மறைச்ச உண்மையை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன்னு டாக்டர் சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு எங்கள் விஜய் காவேரி ரெண்டு பேருமே கேட்க விஜய்கிட்ட சொல்றாங்க, நீங்க உங்க ஒய்ஃபை விட்டு கொடுக்க முடியாம திணறி என்னீங்களே, இவங்க தான் அந்த லக்கி கேலா அப்படின்னு சொல்லிட்டு எங்க காவேரியை பார்க்க காவேரி சிரிச்சுட்டே நிக்கிறாங்க. உங்களுக்காக விஜய் எங்ககிட்ட நிறைய பேசினாரு. வெண்ணிலாவை அதே ஹாஸ்பிட்டலை வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லி எங்ககிட்ட சொன்னார். ஆனா நாங்க தான் அந்த பொண்ணு விஜய் கூட இருந்தாதான் ரெக்கவர் ஆகி வர முடியும்னு நாங்களும் நினைச்சுதான் அந்த பொண்ணை அனுப்பி வச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, அந்த பொண்ணுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு டாக்டர் அப்படின்னு சொல்ல, இப்ப பெரிய பிரச்சனை, ஏன்னா அவளுக்கு பழசெல்லாம் இப்போதைக்கு ஞாபகம் இல்லைல்ல. 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னை காதலிச்சு கைவிட்டுட்டு போனதோட சரி, அதுக்கப்புறம் அவளும் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்ததுனால நடந்த விஷயங்கள் எதுவுமே அவளுக்கு தெரியல. இப்ப புதுசா நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச பிறகு இப்போ எனக்கு அவ தான் வேணும் அவன் தான் வேணும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, நானும் இந்த நியூஸை நியூஸ் சேனல் எல்லாத்துலயுமே பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. தேவையில்லாம நான் தான் உங்க வாழ்க்கையில விளையாடிட்டணும்னு நான் பல தடவை என் ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்ததா சொன்னீங்க, என்ன விஷயம் டாக்டர் அதுன்னு எங்க காவேரியும் கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் அப்பதான் விஷயத்த சொல்றாங்க. ஒரு நாள் அந்த பொண்ணை கூட்டிட்டு என்னுடைய இடத்துக்கு வந்திருந்தாங்க, என்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு. யாருன்னு சொல்லி கேட்க, அது யார் என்னன்னு சரியா தெரியலமா, இருங்க ஒரு நிமிஷம், அந்த பொண்ணு பேசின என்னுடைய அந்த ரெக்கார்டில் என்கிட்ட இருக்குல்ல, இருங்க காட்டுறேன்னு சொல்லிட்டு தான் ஃபோனில் இருக்க அந்த மீடியாவில எல்லாம் பேட்டி கொடுத்தப்ப பக்கத்துல பசுபதி, அஜய் இவங்க எல்லாருமே நின்றுட்டு இருக்கதை பார்த்துட்டு அந்த வீடியோ எடுக்கிறாங்க. இவங்க தான் கூட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்ல, யாருன்னு பார்த்தா பசுபதி, ராகினி இந்த கூட்டம் தான் அந்த வெண்ணிலாவை கூட்டிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. சரி என்னாச்சு திடீர்னு அவங்களுக்கு என்ன அப்படின்னு எங்க காவேரி கேட்குறாங்க. அந்த பொண்ணுக்கு இப்போ இல்லை, முன்னாடி இருந்த அதே சுச்சுவேஷன் தான். அடிக்கடி மயக்கம், தலை சுத்தல், அது மட்டும் இல்லாமல் பல ஞாபகங்களை வரவழைக்கிறதுக்காக அவங்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க மேடம் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு அதிர்ந்து போய் கேட்குறாங்க எங்க காவேரி. ஆமா மேடம், இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு உண்மையிலேயே ஞாபகங்கள் எதுவுமே வரல அப்படின்னு எங்க காவேரிகிட்ட அந்த டாக்டர் சொன்னதும் விஜயும் காவேரியும் அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. என்ன சொல்றீங்க? அப்போ வெண்ணிலா எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு, விஜய் தான் எனக்கு வேணும்னு பிரச்சனை பண்றது எல்லாமே எனக்கு என்னமோ அந்த விஷயத்துல கூட வந்தவங்க மேலதான் சந்தேகமா இருக்கு. அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி தான் வந்தாங்க, அந்த பொண்ணுக்கு இப்ப வரைக்கும் எந்த ஞாபகமுமே வரல அப்படின்னு சொல்ல, அப்போ என்னதான் சொல்றீங்க, இன்னமும் ஞாபகம் வரலையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, அந்த பொண்ணுக்கு இப்ப வரைக்கும் எந்த ஞாபகமும் வரல, நான் தானே அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதானே டாக்டர் சொன்னதும் விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. என்ன டாக்டர் எப்படி சொல்றாருன்னு அதிர்ந்து போய் நிக்க, சரி நான் இந்த விஷயத்த உங்களை நேர்ல பார்த்து சொல்லணும்னு நினைச்சேன், இது சரியான நேரமா இருந்தது, நானும் சொல்லிட்டேன். சரி நான் போய் என் ஒய்ஃப் பாக்குறேன்னு டாக்டர் உள்ள போக, என்ன விஜய் இவங்க என்னென்னமோ சொல்லிட்டு போறாங்க, எனக்கு தலையை சுத்துது அப்படின்னு எங்க காவேரி ஒரு பக்கம் அமைதியா உட்கார, இங்க விஜய் ஒரு பக்கம் உட்கார்றாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே தனியா ஒரு கார் எடுத்துட்டு போய் வெளியில உட்காந்து யோசிக்கிறாங்க.
காவேரிகிட்ட விஜய் சொல்றாங்க, ஒருவேளை இது எல்லாமே எங்க வெண்ணிலாவுக்கு ஞாபகமே வரல, ஆனா வெண்ணிலாவுடைய ஞாபகத்தை வெளிக்கொண்டு வரத்துக்காக நடத்தப்பட்ட நாடகமா இருக்குமா, இல்ல உன்னையும் என்னையும் பிரச்சனையில சிக்க வச்சு பிரச்சனை ஏற்படுத்தணுங்கிறதா உங்களோட எண்ணமா இருக்குமா அப்படின்னு சொல்ல, அப்போ வெண்ணிலா நடந்த விஷயத்தையெல்லாம் உங்ககிட்ட சொல்லி ஃபீல் பண்ணது புலம்புனது எல்லாமே எல்லாமே அஜய்க்கு தெரியும். அஜய்க்கு என் லைஃப்ல நடந்த சில விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கேன். முக்கியமா வெண்ணிலா கூட நான் காதலிச்ச நேரத்துல என்ன நடந்ததுன்றதான் அவனுக்கு சொல்லியிருக்கேன். அஜயோடைய அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேர் தான் வெண்ணிலா கிட்ட இது மாதிரி சொல்லி நடிக்கவும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஞாபகமே வராத வெண்ணிலாவுக்கு நடந்த உண்மைகளை சொல்லி நடிக்க வைக்கிறது. இப்ப வரைக்கும் அந்த வெண்ணிலாவுக்கு எந்த விதமான ஞாபகமும் இல்லை. மற்றவங்க சொல் பேச்சை கேட்டுதான் இந்த வெண்ணிலா நடந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க, இல்லைன்னா உண்மையிலேயே வெண்ணிலாவுக்கு பழைய நினைவுகள் எல்லாமே வந்திருந்தாலும் கூட வெண்ணிலா எப்படி உங்க மேல கேஸ் கொடுத்து உள்ள கொண்டு வச்சிருப்பான்? நிச்சயமா மாட்டான்ல, அது எல்லாமே அவங்க பண்ண சதி வேலைகளா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா எனக்கும் அதே தான் தோணுது. அப்படியே பர்ஃபெக்டா கதைக்கு பொருந்துற மாதிரியே நடிக்கிறாள்ல, தனக்கு எல்லாமே ஞாபகம் வந்த மாதிரி அப்படின்னு சொல்ல எங்க காவேரியும் விஜயும் ஆடி போறாங்க. அப்போ இது எல்லாமே அவங்களுடைய பிளான் தான் காவேரி. மொத்தத்துல அந்த கூட்டத்திலேருந்து வெண்ணிலாவை காப்பாத்தி ஆகணும். வெண்ணிலாவை காப்பாத்தி வெளிக்கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கான தீர்வும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம தள்ளி போடவே கூடாது. ஏற்கனவே வெண்ணிலா இங்க பேசின ஆடியோவை காட்டி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து உங்களை வெளிக்கொண்டு வந்ததுல வெண்ணிலா மேல அவங்க கோபத்துல இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால நாம நேரா வெண்ணிலாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல உடனே இங்க விஜய் சொல்றாங்க, இரு ஒரு நிமிஷம், டாக்டர் சொல்ற மாதிரி பார்த்தா வெண்ணிலாவுக்கு எந்த ஞாபகமும் வரல சொல்றாரு. கிட்டத்தட்ட அவங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டு 1 வீக்குக்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப வெண்ணிலாவுக்கு அவ ஞாபகம் வந்த மாதிரி தானே உன்கிட்ட பேசினா, தனியா கூட்டிட்டு போன பிறகும் அவ இந்த விஷயத்த சொல்லணும்னு எந்த அவசியம் இருக்கு? இங்க எல்லாமே போய் அவங்க சொன்னது போலதான் நான் நடிச்சேன்னு இந்த வெண்ணிலா எதுக்காக இந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னு எங்க விஜய்க்கு சந்தேகம் வருது. எதுவா இருந்தாலும் வெண்ணிலாவா அவங்க கஸ்டடியிலேருந்து நம்ம கூட்டிட்டு வந்தாதான் என்ன ஏதுன்றதை நம்மளால கண்டுபிடிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்ல உடனே இங்கேருந்து வெண்ணிலாவை அன்னைக்கு நைட்டே அந்த வீட்டிலேருந்து வெளியே கூட்டிட்டு வந்துடுறாங்க. இங்க அந்த பசுபதி, அவங்க மாமா, அப்புறம் அங்க அந்த ராகினின்னு எல்லாருமே கூட நின்று வெண்ணிலாவை கூட்டிட்டு போகக்கூடாதுன்னு வழி மறிச்சாலும் வெண்ணிலாவை நாங்கள் எங்க கூட்டிட்டு போகணும்னு எங்களுக்கு தெரியும், வெண்ணிலாவுக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்லிதான் விஜய் வெண்ணிலாவை தர தரன்னு இழுத்துட்டு வந்து வண்டியில உட்கார வச்சு கூட்டிட்டு வெளியே போகவும் செய்றாங்க. தனியா ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு போக எங்க ராகினி, என்னப்பா இதெல்லாம், வெண்ணிலாவை எதுக்கு இப்ப இவங்க ரெண்டு பேரும் தனியா கூட்டிட்டு போறாங்கன்னு சொல்ல, வெண்ணிலாவுடைய மனசை கலைக்கிறதுக்காக இவங்க வேற ஏதாவது பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு எங்க பசுபதி சொல்ல, ஆனா வெண்ணிலா நம்ம பிடியில இருக்கா, நிச்சயமா அவளுடைய மனசை கலைக்கணும்னு நினைச்சாலும் அவளால இங்கேருந்து எந்த விதமும் பண்ணவே முடியாதுமா, நீ அதை பத்தியெல்லாம் கவலைப்படாத, நாம நினைச்சதான் நடக்கும் அப்படின்னு பசுபதி சொல்றாங்க. பசுபதி இப்படி சொல்றாரு. ஆனா அங்க வெண்ணிலா நேரா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு வெயிட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா, இப்ப வந்து உண்மையை சொல்லு, இப்பதான் உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரை நாங்க பார்த்து பேசிட்டு வரோம். 1 வீக்கு முன்னாடி அவரை செக்அப் பண்ண போன வரைக்குமே உனக்கு எந்த ஞாபகமும் இல்லைன்னு சொல்றாங்க.
அவங்க சொன்னதை கேட்டுதான் நீ நடந்திருக்க. அப்போ கிட்டத்தட்ட உனக்கு எந்த ஞாபகமே வரல அப்படின்ற மாதிரி எங்க விஜயும் காவேரியும் கேட்க, எதுக்கு வெண்ணிலா அவங்க சொல்றது போல இப்படி நடிச்சு எங்க வாழ்க்கையை நீங்க இந்த அளவுக்கு சீர்குலைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலா இங்க திகைச்சு போய் விஜயை பாக்குறாங்க. கண்ணெல்லாம் கலங்குது, தண்ணீரா ஓடுது. எங்க காவேரியை பாக்குறாங்க. காவேரி விஜய் ரெண்டு பேருமே பார்க்க, ஆமா நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் செக்கப் போன வரைக்கும் எனக்கு எந்த விதமான ஞாபகமுமே இல்லை. ஆனா விஜயை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்ச பிறகுதான் எனக்கு சில விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகத்துக்கு வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் தான் எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஆனா நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் தெரியாத மாதிரி நடிச்சதுக்கு காரணம் அங்க உங்களை பழி வாங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்க அந்த ராகினி, பசுபதி, அன்பரசி இவங்களை பழி வாங்கணும்னு நான் அந்த வீட்டுல இருக்கிறதுனாலதான். என்னை விட விஜய நீ நல்லாவே பாத்துக்கிற காவேரி, இவ்வளோ நல்லா பாத்துக்கிற ஒய்ஃப் எங்க விஜய்க்கு கிடைச்சிருக்காங்கன்னா நிச்சயமா அதை நினைச்சு நான் சந்தோஷப்படத்தானே செய்வேன். விஜய் வாழ்க்கையை விட்டு நான் விலகணும்னு எப்பவும் முடிவெடுத்துட்டேன். ஆனா இப்பவும் அவங்க எனக்கு எந்த ஞாபகமும் வரலன்னு அவங்க சொல்றது மாதிரி என்னை நடிக்க வச்சிட்டு இருக்காங்க. அதே போலதான் நானும் நடிக்கணும்னு உறுதி எடுத்திருக்கேன். நிச்சயமா என்னால உங்க வாழ்க்கைக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது. அவங்க எல்லாரையும் கையும் களவுமா போலீஸ்ல சிக்க வைக்கிறதா என்னுடைய முதல் வேலையே. அதை நான் பாத்துக்கிறேன் விஜய். நீ காவேரி கூட சந்தோஷமா வாழு. நீ சந்தோஷமா வாழ்றதா எனக்கு ரொம்ப முக்கியம்னு இங்க வெண்ணிலா பேச்சை கேட்ட எங்க விஜய் அப்படியே கண் கலங்குறாங்க. காவேரிக்கும் ரொம்ப கவலையா தான் இருக்கு. வெண்ணிலா இப்படி ஒரு முடிவை எடுத்து அந்த வீட்டுல அவங்க கூட இருப்பாங்கன்னு இவங்க ரெண்டு பேருமே எதிர்பார்க்கல. அப்படி ஒரு முடிவோட தான் அந்த வீட்டுல அவங்க இருக்கவும் செய்றாங்க. அது மட்டும் இல்ல, இங்க காவேரி விஜய் ரெண்டு பேருமே இங்க வெண்ணிலாவுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பவும் செய்றாங்க. இங்கேருந்து காவேரி நேரா விஜயை கூட்டிட்டு தன்னுடைய வீட்டுக்கு தான் போய் நிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தா எங்க சாரதா ரொம்ப கோவத்தோட வராங்க. நான் உங்ககிட்ட இவனை டிவோர்ஸ் பண்ணணும், இவன் கூட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொன்னா அதெல்லாம் நீ கேட்க மாட்டியா காவேரி? இப்பவே இவன் கட்டின தாலிய நீ ஏன் கிளட்டி அவன் முகத்துல வீசி எறிஞ்சிட்டு உள்ளவா அப்படின்னு சொல்ல, என்னம்மா பேசுற நீ அப்படின்னு அதிர்ந்து போய் எங்க காவேரி நிக்க, இங்க பாரு, உனக்கு அம்மா முக்கியம்னா இந்த தாலி வேணா ஒண்ணு வேணான்னு தூக்கி வீசிட்டு உள்ளவா, உனக்கு அவன் தான் முக்கியம்னா தாராளமா நீ அவன் கூடவே போ, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு எங்க சாரதா சொல்றாங்க. எங்க விஜயம் வெண்ணிய காவேரியும் திகைச்சு போயிட்டு அவங்கள பாக்குறது மட்டும் இல்லாம காருக்குள்ளேருந்து வெண்ணிலா இறங்கி வராங்க. செஞ்ச தவறு எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது எல்லாமே பசுபதியும் அவங்கள சுத்தி இருக்கவங்களும் சொல்லிதான் எல்லாத்தையுமே செஞ்சேன். மற்றபடி விஜயையும் காவேரியும் பிரிக்கணுன்றதே என்னுடைய எண்ணம் கிடையாது. விஜய் காவேரி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலே போதும், நானும் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்றாங்க. வெண்ணிலா இப்படி ஒரு விஷயத்த சொன்னதும் சாரதாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. உண்மையிலேயே நீ சொல்றதெல்லாம் ஆமா, நான் விஜய் வாழ்க்கையை விட்டு முழுசா விலக்கிட்டேன். ஆனா விஜயும் காவேரியும் ஒருத்தரை ஒருத்தர் இங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டு நிறைய அன்பு வச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு ஏன் நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாதுன்னு வெண்ணிலாவே கேக்குறாங்க. ஆனா சாரதா வெண்ணிலாவுடைய பேச்சுக்கு இடம் கொடுக்கற மாதிரி இல்ல. வெண்ணிலாவை பயங்கரமா திட்டுறாங்க. அதெல்லாம் பார்த்தா எங்க விஜயும் காவேரியும், உனக்கு ஏன் மேல கோவம்னா என் மேல மட்டும் காட்டுமா, எதுக்கு அந்த பொண்ணு மேல உன் கோவத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு காவேரி திட்டமும் செய்ய உனக்கு இங்க நான் இவர் கூட சேர்ந்து வாழக்கூடாது அப்படிதானே? என்னையையும் என் குழந்தையையும் என் புருஷன்கிட்டேருந்து பிரிச்சு அப்படி என்ன சந்தோஷத்தை நீ பார்க்க போறேன்னு சொன்னதும் எங்க அப்பத்தான் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்னடி சொல்ற, உன்னையும் உன் குழந்தையுமா அப்படின்னு பார்க்க குமரன் கங்கா அப்புறம் குமரன் அம்மானு எல்லாரும் அதிர்ச்சியில வாயை பிளந்து நிக்க எங்க காவேரி சொல்றாங்க, ஆமா நான் இப்போ கர்ப்பமா இருக்கேன். என்னோட விஜயோட குழந்தை என் வயித்துல வளருது. நானும் விஜயும் அம்மா அப்பா ஆகிட்டோம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இங்க எப்படி என்னால என் புருஷனை பிரிஞ்சு வர முடியும்? என் மேல உயிரே வச்சிருக்க ஒருத்தரை நான் எப்படி பிரிய முடியும்? தப்பான நேரத்துல தப்பா நான் கல்யாணம் பண்ணிட்டது நான் தான். தப்பு பண்ணது நான் தானே தவிர இவர் கிடையாது. இவருக்கு தேவை அன்னைக்கான சுச்சுவேஷனுக்கு ஒரு கல்யாணம், அவ்வளவுதான். எனக்கு தேவை நர்மதா உயிரை காப்பாத்துறதுக்கு பணம். இதுல எந்த தப்பும் இல்லையே. பணத்துக்காக ஒன்று சேர்ந்த நாங்க இன்னைக்கு அந்த பணமே வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிகிறது கூட தயங்காம தான் இருக்கும். சொந்தமா உழைச்சி முன்னேறது கூட எங்களுக்கு உடம்புலையும் மனசுலையும் பலம் இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. இப்படி காவேரி பேசினதை கேட்ட சாரதா வாயடிச்சு போய் நிக்க, காவேரி நீ முழுகாம இருக்கியான்னு இங்க கங்கா வந்து பக்கத்துல கேக்குறாங்க. ஆமாக்கா அப்படின்னு சொல்லும்போது எத்தனை நாள் ஆகுதுன்னு சொல்லும்போது உனக்கு ஆகிற அதே டேட் தான்க்கா எனக்கும் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கங்கா தங்கச்சி காவேரியை கட்டி பிடிச்சு கண்கலங்க, ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்லடி நீ அப்படின்னு சொல்லும்போது, இல்லக்கா இந்த விஷயத்த அம்மாவை சமாதானப்படுத்தின பிறகு நான் சொல்லலாம் நினைச்சேன். பிரச்சனை எல்லாம் கைமீறி போகும்போது சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வரத்தானே செய்து. என்னுடைய அனுமதி இல்லாம என் கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டணும்னு நினைக்கிறாங்க. என்னுடைய அனுமதி இல்லாம என் புருஷன்கிட்டேருந்து எனக்கு விவாகரத்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க. புருஷன் பொண்டாட்டி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நினைச்சாலும் சுத்தி இருக்க யாரும் எங்களை சேர்ந்து வாழணும்னு ஒரு இன்ச்சு கூட நினைக்கவும் இல்லை அப்படின்னு காவேரி சொல்ல, காவேரி பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே அவங்க அம்மாவை முள்ளு மாறி தைக்கவும் செய்யுது. அது மட்டும் இல்லை, காவேரி எங்க வீட்டில் இருக்க எல்லாரையும் பார்த்து சொல்றாங்க, நான் சந்தோஷமா வாழுவேன், விஜய் கூட போனா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். உங்களுக்கெல்லாம் எப்போ என்னை பார்க்கணும்னு தோணுதோ இல்லை எப்போ அந்த வீட்டுக்கு வரணும்னு தோணுதோ உங்களுக்காக நான் என்னைக்குமே காத்துக்கிட்டு இருப்பேன். அது வரைக்கும் நான் விஜய் கூட தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜயை கூட்டிட்டு காவேரியும் கிளம்புறாங்க. காவேரி ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுன்னு விஜய் சொன்னாலும் காவேரி அதெல்லாம் காது கொடுத்து கூட கேட்க தயாரா இல்லை. இந்த வீட்டில் இருந்ததும் போதும், நான் கஷ்டப்பட்டதும் போதும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு தான் அங்கேருந்து கிளம்புறாங்க இங்கே காவேரியும் விஜய் கூடவே. இதெல்லாம் பார்த்த சாரதா அப்படியே மலைச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அம்மா இப்ப கூட காவேரியை நீ ஒரு வார்த்தை கூப்பிட்டு வீட்டில் இருன்னு சொன்னா அவ இங்கே இருந்துட மாட்டாளான்னு எனக்கே தோணுது. நீ ஏம்மா இப்படி பண்றேன்னு எங்க கங்கா கேட்க, போகட்டும்டி, அவ புருஷன் கூட அவ போகட்டும்டி, அவ குழந்தைய பிரிக்கிறேன்னு சொல்லிட்டான்ல, நான் எதுக்குடி பிரிக்க போறேன்? அவ கர்ப்பமா இருக்கான்னு தெரிஞ்சா முதல்ல சந்தோஷப்படக்கூடிய ஆளு நானா தானடி இருப்பேன். ஆனா அவ என்னையவே இப்படி பேசிட்டு போயிட்டான்ல அப்படின்னு சொல்ல, அவ ஒன்னும் அந்த மாதிரி உன்னை கஷ்டப்படுத்தணும்னு பேசலமா, முதல்ல நீ அதை புரிஞ்சுக்கோன்னு எங்க கங்கா வந்து காவேரிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி தான் பேசுறாங்க. ஆனா எங்க சாரதாக்கு மனசு முழுக்க படபடப்பாவும் கஷ்டமாவும் தான் இருக்கு. தன்னை மீறி எங்க காவேரி போனதை நினைச்சாலும் காவேரி சந்தோஷமா வாழட்டும், போன இடத்துல இனியாவ நிம்மதியா இருக்கட்டும் அப்படின்னு சாரதா விட்டு கொடுத்து நின்றுட்டு இருக்காங்க.